சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி PF இருப்பு முதல் UAN card வரை டிஜிலாக்கரில் கிடைக்கும் EPFO சேவைகள் விவரம். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். PF தொடர்பான முக்கியமான சேவைகள் முன்பை விட இப்போது EPFO உறுப்பினர்களுக்கு மிக எளிதாகிவிட்டன. இப்போது உங்கள் ஸ்மார்ட் போனிலிருந்து டிஜிலாக்கர் மூலம் PF passbook இருப்பு, UAN அட்டை மற்றும் ஓய்வூதிய கட்டண ஆர்டர் போன்ற ஆவணங்களை பார்க்கலாம் மற்றும் பதிவிறக்கம் செய்யலாம். கடந்த சில மாதங்களில் EPFO, அதாவது ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு தொடர்பாக அரசாங்கம் பல டிஜிட்டல் மாற்றங்களை செய்துள்ளது. EPFO தொடர்பான சேவைகளை டிஜிலாக்கர் சேவையில் சேர்க்கப்படும் என EPFO சமீபத்தில் அதன் தகவல்களை சமூக ஊடக தளமான எக்ஸில் பகிர்ந்து கொண்டது. மேலும் டிஜிலாக்கர் மூலம் கிடைக்கும் EPFO வசதிகள் என்னவென்றால், ஊழியர்கள் வருங்கால வைப்பு நிதி, அதாவது EPFO உறுப்பினர்கள் இப்போது தங்கள் UAN அட்டை, PPO மற்றும் திட்ட சான்றிதழை எளிதாக பார்த்து பதிவிறக்கம் செய்யலாம். முன்பு PF பாஸ்புக்கை யூமேங் பயன்பாட்டிலிருந்து பதிவிறக்கம் செய்ய வேண்டியிருந்தது. ஆனால் இப்போது டிஜி லாக்கரில் நேரடி அணுகல் வசதி வழங்கப்பட்டுள்ளது. இந்த வசதி தற்போது ஆண்ட்ராய்டு பயனர்களுக்கு மட்டுமே கிடைக்கிறது. ஐபோன் பயனர்கள் தற்போது யூமேங் செயலி மூலம் டிஜி லாக்கரில் பாஸ்புக்கை பார்க்க நோட்டிஃபிகேஷன்களை பெறுகின்றனர். மேலும் முக அங்கீகாரம் மூலம் UAN அங்கீகாரம். EPFO July 18 அன்று மற்றொரு புதுப்பிப்பை வழங்கியது. மேலும் யூமேங் செயலியில் இருந்து முக அங்கீகாரம் மூலம் இப்போது UAN செயல்படுத்த முடியும் என்று கூறியது. UAN activate செய்ய இயலும். ஏனெனில் அது இல்லாமல் உங்கள் PF இருப்பை பார்க்கவோ, பணத்தை எடுக்கவோ அல்லது வங்கி அல்லது ஆதார் விவரங்களை புதுப்பிக்கவோ முடியாது. மேலும் இதனுடன் மோடி அரசாங்கத்தின் ELI, அதாவது வேலைவாய்ப்பு இணைக்கப்பட்ட ஊக்கத்தொகை திட்டத்தை பயன்படுத்தி கொள்ள UAN activate செய்வது அவசியம். சுமார் ரூபாய் 2 லட்சம் கோடி பட்ஜெட்டில் தொடங்கப்பட்ட இந்த திட்டம் நாட்டின் 4 கோடி இளைஞர்களுக்கு திறன் மேம்பாடு மற்றும் வேலைகளை வழங்கும் நோக்கத்துடன் கொண்டு வரப்பட்டுள்ளது. மேலும் EPFO வழங்கும் 5 டிஜிட்டல் சேவைகள் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். PF passbook மற்றும் இருப்பு இப்போது டிஜிலாக்கரில் உள்ளன. அதாவது அனைத்து ஆவணங்களையும் ஒரே கிளிக்கில் அணுகலாம். யூமேங் செயலியில் இருந்து முக அங்கீகாரம் மூலம் UAN activate செய்தல், அதாவது KYC மற்றும் சேவைகளுக்கான அணுகல் இப்போது எளிதாகிவிட்டது. PF claim ஆன்லைனில் செயலாக்கம் மற்றும் பணத்தை திரும்ப பெறுதல் எளிது. அதாவது பணத்தை எடுக்க அலுவலகத்திற்கு செல்ல வேண்டிய அவசியமில்லை. மின்னணு முறையில் நாமினியை பரிந்துரைக்கும் வசதி, அதாவது இப்போது நாமினியை சேர்ப்பதை வீட்டிலிருந்தே செய்யலாம். OTP அடிப்படையிலான உள்நுழைவு மற்றும் கண்காணிப்பு அமைப்பு, அதாவது ஒவ்வொரு புதுப்பிப்பும் இப்போது உங்கள் ஸ்மார்ட் போனில் இருக்கும். நீங்கள் ஒரு EPFO உறுப்பினராக இருந்தால் இந்த டிஜிட்டல் சேவைகளை உடனடியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் PF தொடர்பான ஒவ்வொரு வேலையையும் முன்பை விட வேகமாகவும் எளிதாகவும் பாதுகாப்பாகவும் மேற்கொள்ளுங்கள். EPFO வழங்கும் இந்த டிஜிட்டல் முயற்சிகள் உறுப்பினர்களின் பணியை எளிதாக்குவது மட்டுமல்லாமல் செயல்முறைகளை மிகவும் வெளிப்படையானதாகவும் விரைவாகவும் பாதுகாப்பாகவும் ஆக்குகின்றன என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu channel உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.